Nee naan Kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க அபி வந்து. ராகவ் என்ன சொல்லியும் நம்பாத போது இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபி வந்து ராகவ் இப்போ கூட நீங்கள் என்ன நம்பல இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், எப்படி வரும் எனக்கு நம்பிக்கை, உன் மேலே எனக்கு நம்பிக்கை வரலன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டதும் அபி ரொம்பவே மனசொடைஞ்சு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத போது எதுக்காக நீங்கள் என் கூட சேர்ந்து வாழணும், என் கூட நீங்க சேர்ந்து வாழ வேண்டாம், நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நானும் அதை தான் யோசிச்சேன், நம்ம பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா வந்து சொன்னதும் இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே குழம்பி வந்து இருக்காங்க. இனியும் வந்து இவர் கூட என்னால வாழ முடியாது, நான் வந்து இவர் கூட வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு உறவை வந்து நான் இன்னமும் வந்து இன்க்ரீஸ் பண்ண விரும்பல, அத்தோட இந்த உறவை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்றாங்க. உடனே நம்ம ராகவும் நானும் உன் கூட வாழணும்னு ஒன்றும் ஆசைப்படலை, நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன், உன் கூட என்னால் வாழ முடியாது, உன்னை ஒரு உன்னை விட ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது, அப்படி இருக்கும்போது உன் கூட நான் எப்படி வாழுவேன்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பக்கம் அபியை ரொம்பவே கோபப்படுத்துறாங்க. அபி இப்போ என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.